வணக்கம். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சையில் நுண்ணறிவு சார்ந்த வினாக்களில் பற்சக்கரங்கள் ஒன்றுக்கு ஒன்றுள் பிணைந்து சுற்றுவது சார்பான வினாக்களும் வினாவப்படுவது இயல்பு. இங்கே 12 சக்கரங்கள் 4 நிறங்களில் மும்மூன்று சக்கரமாக 3 நிலைகளிலும் 4 நிழல்களிலும் காணப்படுகின்றன. இதில் பலம் சுழியாக சுற்றும் சக்கரங்களின் மொத்த எண்ணிக்கை யாது, இடஞ்சுழியாக சுற்றும் சக்கரங்களின் மொத்த எண்ணிக்கை யாது? நீல சக்கரம் வலம் சுழியாக சுற்றினால் இடஞ்சுழியாக சுற்றும் ஏனைய சக்கரங்களின் நிறங்கள் யாவை போன்று வினாக்கள் வினாவப்படலாம். அப்போ இந்த கேள்விக்கு விடையளிப்பதற்கு முதற்கட்டமாக பற்சக்கரங்கள் சுற்றும் ஒழுங்கினை தயவு செய்து பார்வையிடுங்கள். அதாவது அதனை பார்ப்பதன் மூலம் நீங்கள் இந்த கேள்விகளுக்கு தெளிவு பெற முடியும். அதாவது இங்கே நீல சக்கரம் வலம் சுழியாக சுற்றுகின்ற போது ஏனைய பச்சை இடஞ்சுழியாகவும் திரும்ப மஞ்சள் வலஞ்சுழியாகவும் சிவப்பு இடஞ்சுழியாகவும் சுற்றுகின்றது. நான் இடது பக்க மேல் இருந்து ஆரம்பிக்கின்றேன். அவற்றை மேலிருந்து கீழ் நோக்கி பார்க்கும்போது நீலம் வலம் சுழியாக சுற்றுகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் கீழே உள்ள நீலம் இடஞ்சுழியாகவும் அடுத்து வருவன வலம் சுழியாகவும் மாறி மாறி சுற்றுவதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. மொத்தத்தில் இங்கே 12 சக்கரங்களில் 6 இடஞ்சுழியாகவும் 6 வலம் சுழியாகவும் சுற்றுகின்றன என்பதை மிகுந்த கவனத்தில் கொள்ளுங்கள். இவற்றை பயன்படுத்தி அதாவது பழங்கால பொறிமுறை கருவியாக கிணற்றிலிருந்து நீர் அள்ளுவது போன்ற சூத்திர கிணறு சார்பான வினாக்களும் இடம்பெறுவது இயல்பு. நன்று.